ஆரூரா தியாகேசா ராஜாதி ராஜ ராஜ மகாராஜ தியாகராஜர் தியாக வினோதகர் செவ்வந்தி தோடழகர் செம்பற்சிம்மாசனாதிபதி முன்னினும் மும்மடங்கு பின்னழகர் கருணாகரத் தொண்டைமான் கம்பிக்காதழகர் ராஜாதிராஜ மகாராஜ தியாகராஜர் வருகிறார் வருகிறார் வருகிறார். தியாகராஜருக்கு எவ்வளவு பெயர்கள்! சமயக்குறவர்களும் முன்னாடி அவளை பாடினவர்களும் பாடிட்டு போயிருக்கார். அப்பேற்பட்ட எம்பெருமான நாமெல்லாம் மறந்தால் அல்லவா நினைப்பதற்கு நமது இரத்தத்தோடு கலந்து விட்டது. தியாகராஜாவிட மிகுந்த பாசமுடைய அனைத்து மெய்யன்பர்களுக்கும் பக்த கோடிகளுக்கும் இது சமர்ப்பணம். ஆரூரா தியாகேசா. கோழத்த வெண்மதியம் சூடி பொழுந்திலங்கு வேழத்துரி போர்த்தான் வெள்வளையால் தன் வருவ ஊழித்தீ அண்ணானை ஓங்கொடிமா பூண்டதோர் ஆழித்தேர் வித்தகனை நான் கண்டது ஆரூரேன்னு நாவுக்கரசர் ரொம்ப அருமையாக பாடியிருக்கார். ஆழித்தேர் வித்தகன்கிற ஒரு அடைமொழி திருவாரூர் தேருக்கு அருமையாக ஒரு கொடுத்து பாடினது என்றென்றும் மறக்க முடியாது. அதோடு இல்லாமல் இந்த தேரோடும் நான்கு வீதிகளையும் எவ்வளோ அருமையாக சொல்லியிருக்கார். உலகுகளெங்கினும் ஊழி திரியினும் உள் ஒரு கால் விலகுதல் இல்லா வீதி அது பெற்ற நல் வித்தகன்கான் அழகில் பெருங்குணத்து ஆரூர் அமர்ந்த அரண்ணடிக்கீழ் இலகுவெண் நீரும் வேணிக்கணியும் இலகு வெண்ணீரும் மேனிக்கணியும் இறைவர்களே. அப்படி அதோட பெருமையை நான்கு வீதியும் உலகு கலங்கி ஊழி கடல்லாம் பொங்கி வர நேரத்தில் கூட உன்னோட நான்கு ரத வீதிகளை மறக்க முடியாது தியாகேசான்னு அப்படி அருமையாக திருமுறையில் அப்படியே அனுபவிச்சு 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 பாடியிருக்கிறத நம்மெல்லாம் மறக்காமல் எப்பொழுதுமே ரிமைண்ட் பண்ணி எவர் கிரீன் சாங்ஸாக ஆக்கணும். அதுதான் நம்மளோட கடமை, சிவ தொண்டு. ஒவ்வொரு சிவனடியார்களுக்கும் இது தெரிஞ்ச ஒன்று தான், புதுசாக நான் ஒன்றும் கண்டுபிடிக்கல. அவள் பாடினத்தை திருப்பி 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 நம்ம பாடுறதுல நமக்கு சலிப்பே தட்டாது. எல்லாம் வல்ல தியாகராஜ பெருமானுடைய பேரருள் இருந்தால் தான் அந்த திருமுறைகளை கேட்கறதுக்கே ஒரு சொல்கிறதுக்கே திருப்பி அதை ரசிக்கிறதுக்கே ஒரு மனசு வேணும். அப்பேற்பட்ட இது தியாகராஜ பெருமானை என்னென்னமோ பண்ணலாம். முதுகுந்த அர்ச்சனை பண்ணலாம், முகுந்த அர்ச்சனை பண்ணலாம் இருக்கிறவா. அப்படி முதுகுந்த அர்ச்சனை முகுந்த அர்ச்சனை பண்ண முடியாது. தியாகராஜவை நினச்சிண்டு வண்டுலா மலர் கொண்டு வளர் சடைக்கு வண்டுலா மலர் கொண்டு வளர் சடைக்கு இண்டை மாலை புனைந்து ரா பகல் தொண்டராகி ரா பகல் தொண்டராகி தொடர்ந்து விடாதவர்க்கு அண்டமும் அளவும் வைப்பான் அணியாரூரனே. வண்டுலா மலர் ஒன்று வண்டு வந்து தேனை குடிக்கிறதுக்கு முன்னாடி அந்த காலையில் ஏர்லி மார்னிங் போய் பறிச்சுட்டோம்னா தேன் வண்டெல்லாம் கொஞ்சம் ஒரு ஏழு மணி ஆறு மணிக்கு மேலே தான் வரும். அதுக்குள்ளே அந்த பூவை பறித்து மாலை தொடுத்து சுவாமிக்கு போட்டுட்டு ராப்பகல் தொண்டராகி உன்னை தொண்டர்னா என்ன, அதுக்கு போய் கோயிலில் சேவை செஞ்சாலும் தொண்டு தான். மனசுலேயே நினச்சிட்டு தியாகேசா தியாகேசா ஆரூரா நினச்சிட்டு ராப்பகல் தொண்டராகி தொடர்ந்து விடக்கூடாது. தியாகேசனையே பற்றி காலை பிடிச்சிட்டு பிடிச்சா தொடர்ந்து அண்டமும் அளவும் இந்த உலகத்தையே கூட ஆள வைப்பான். அப்பேற்பட்ட அருமையான மூர்த்தி தியாகேச பெருமான் கமலாம்பா நீலோத்பலாம்பாலாம். அவரோட நம்மளாம் மறக்க முடியுமா? அவரை நம்ம ரத்தத்தோடு கலந்து ஆரூரா தியாகேசா அப்படி நிறைய பாடல்கள் திருமுறைகளில் பாடிட்டு போயிருக்கா. ஒவ்வொரு பாடல்களும் கேட்க கேட்க தேன் ஊறும். அப்பேற்பட்ட பாடல்களை நாமெல்லாம் கேட்டு இல்லாமல்ல தியாகேசனுடைய பேரருளுக்கு பாத்திரமாகணும். இனிமே அடுத்த தேர் எப்போ வருதோன்னு நம்மளாம் நினச்சிட்டு இருக்கோம். அடுத்தது தெப்பம் வரப்போகிறது. மார்ச் மாத கடைசி சாரி மே மாத கடைசியில் இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தஞ்சுன்னு நினைக்கிறேன். வெள்ளி சனி ஞாயிறு வருது. எல்லாரும் அதேமாரி தியாகராஜா போய் வீதி வலம் வந்து தேரில் பக்தர்களுக்கு முடியாதவர்களுக்கு எல்லாருக்கும் காட்சி, அடியார்களுக்கு முடியாதவர்களுக்கு எல்லாருக்கும் வெளியில் வந்து காட்சி அளித்து அருளாசி வழங்கி பக்த காட்சியை வெகு சிறப்பாக முடிச்சுட்டு அவருடைய யதாஸ்தானத்துக்கு போயிட்டார். மகாபிஷேகம்லாம் ஆயிடுத்து, பிராயச்சித்த அபிஷேகம்லாம் ஆயிடுத்து. இப்போ என்ன பண்ணுவார், அவர் போய் ரெஸ்ட் எடுத்துட்டு மந்திரியாட்டம் அவர் கல்யாண சுந்தரரை அவர் காட்சி கொடுத்தாரு. தெப்பத்துக்கு தன்னோட ரெண்டு கே கத்தியையும் கொடுத்து ஆன் பிகாஃப் ஆஃப் ராஜா அவர் வந்து தெப்பத்தில் மூணு நாள் தினசரி நல்ல கச்சேரிகளோடு நடக்கும். எல்லாரும் முடித்த போது வந்து தெப்பத்தையும் தரிசித்து எல்லாம் அல்ல தியாகராஜா கமலாம்பா நீலோத்பலாம்பா கல்யாண சுந்தரர் அம்பாளோட பேரறிவும் பெறத்துக்கு வருக வருக எனக்கு அழைப்பதோடு நாமெல்லாம் அவரோட திருமறைகளோட ஊறி போயிட்டோம் ஒவ்வொருத்தரும். எல்லாருக்கும் எல்லா அதில் தேரடியில் எங்கள் தேரடி குரூப்பு எல்லாருமே நண்பர்கள்லாம் ஒவ்வொருத்தரும் உழவாரப்பணி குழுவிலேருந்து அவர் கருணா குரூப்பில் இருக்கிறவாள்லேருந்து சின்னையா தலைமையில் ரொம்ப விமர்சையாக அது வரைக்கும் அவளும் பாடுபட்டு செஞ்சுருக்கார். எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸ்லேயும் ராப்பகல் பார்க்காம நிறையா வாழாமல் துண்டு பண்ணி அவள் வேலையாக பார்க்காம அது சுவாமிக்கு செய்கிற தொண்டாகவும் நினச்சின்னு ஒவ்வொருத்தரும் அதில் நிறையா பேர் பாடுபட்டிருக்காங்க. மேனேஜர்லேருந்து அவர் எல்லாமே எல்லா ஸ்டாஃபும் ஒவ்வொருத்தரையாக சொல்லிட்டா ஒருத்தர் யாராவது விட்டுப்பட போகுதுன்னு சொல்லலை. எல்லாரும் நிறைய அரும்பாடுபட்டு தியாகேசனுடைய திருத்தேரை நம்மெல்லாம் இழுத்துட்டோம். எல்லாருக்கும் எல்லா பாக்கியமும் நிச்சயமாக உண்டு. மீண்டும் பிரார்த்திச்சுக்கிறேன். தெப்பத்துக்கு எல்லோரும் வந்து சுவாமியோட தரிசனத்தை கண்டு தியாகேச பெருமானையும் வணங்கிட்டு அவருடைய பேரருளுக்கு பாத்திரமாக வருக வருக என எழுதி அவரோட பேரருளுக்காக நானும் பிரார்த்தித்துக் கொள்கிறேன். Ramasamy from Kumbakonam captain Komal. Thank you. Arura Thyagesha.